எல்லாரும் பேசும்போது வணக்கம்னு ஆரம்பிப்பாங்க. ஆனா நான் விஜயண்ணாக்கு நன்றி சொல்லி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். நான் திருப்பூர் மாவட்டத்துல மடத்துக்குளம் தொகுதியில் இருக்க நூத்தி இருபத்தி ஆறு ஆண்டு பழமை வாய்ந்த ஸ்ரீ வெங்கடகிருஷ்ணா மேல்நிலை பள்ளியிலிருந்து வந்திருக்கேன். எனக்கு வந்து நான் வந்து ஒவ்வொரு செயல் செய்யும் போதும் என் ஆசிரியர்கள், என் தலைமை ஆசிரியர், என் டீச்சர்ஸ் எல்லாரும் என் கூட இருந்திருக்காங்க. என் அம்மா அப்பா எல்லாத்துக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். அது இல்லாம ஒரு விளக்கு எரியும் போது, அது அணையும் போதும் அந்த திரியை தூண்டி விட்டாதான் மட்டுமே அந்த விளக்கு பிரகாசமா எரியும். அதற்கு என்னோட சயின்ஸ் சார் நவநீதன் சார் வந்து எப்பவுமே எனக்கு துணையா இருந்து, எனக்கு கிளாஸுக்கே அவர் வரலைனாலும் இப்போ வரையும் நான் ஸ்கூல்ல சேர்ந்ததுலேருந்து எனக்கு எல்லா உதவியும் செஞ்சுட்டு இருக்காரு. அவருக்கு பெரிய thanks சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில உயரணும்னு எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஆசை இருக்கும். அதுக்கு முதல் ஆனா அண்ணா வந்து இப்போ எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. இந்த பரிசு இவங்க அடித்தளமா அமைந்திருக்கனால இந்த இதுக்கு மேல் வந்து பல சாதனை மாணவர்களை வந்து அண்ணா உருவாக்கிட்டு இருக்காங்க. எல்லா அண்ணாவுக்கு வந்து ரொம்ப நன்றி அண்ணா.